இளையராஜா வைரமுத்து மோதல் என்பதை விட வைரமுத்து இளையராஜா மோதலா என்பதையும் விட வைரமுத்து கங்கை அமரன் மோதல் என்றுதான் இதை கொள்ள வேண்டும். ஏனென்றால் வைரமுத்து குறித்து இளையராஜா எதுவும் பேசவில்லை. ஆனால் இளையராஜா குறித்து வைரமுத்து பேசியும் கூட இளையராஜா பதில் தரவில்லை. அதற்கு பதில் தந்திருப்பவர் கங்கை அமரன். ஆகவே வைரமுத்து வெர்சஸ் கங்கை அமரன் என்பதாகத்தான் இந்த பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டும். இளையராஜா எப்போதும் போல் மௌனியாக இருக்கிறார். இளையராஜாவின் மீது நமக்கு தனிப்பட்ட முறையில் விமர்சனங்கள் உண்டு. அவர் கிட்டத்தட்ட மோடி அவர்களின் பாணியை பின்பற்றுபவர், மோடியினுடைய அபிமானி. ஆகவே அவர் எல்லாவற்றிலும் மௌனியாகவே இருந்து காரியம் சாதிப்பவர். ஆனால் வைரமுத்து தன்னுடைய கவித்திறமையால் பிரபலம் பெற்றவர், கவி பேரரசு என்று புகழப்பட்டவர். அத்தகைய பட்டத்திற்கு அருகதையானவர் என்றும் கூட நாம் கொள்ளலாம். ஆனால் ஒரு பாடலுக்கு பாடல் என்பது இசையா அல்லது வெறும் கவிதையா என்று வருகிற போது எல்லாவற்றிற்கும் சில விதிவிலக்குகள் உண்டு. ஒரு சில பாடல்கள் அந்த வரிகளால் பிரபலமடையும். ஆனால் பல பாடல்கள் அந்த இசையால் பிரபலமடைகின்றன. ஒரு சாதாரண ரசிகன் ஒரு பாடலை வரிக்கு வரி சொல்லிவிட முடியாது, மறந்துவிட்டிருப்பான். ஆனால் அந்த பாடலை அவன் ஹம்மிங் செய்ய முடியும். என்று அவன் ஹம்மிங் செய்தானால் அவனுக்கு அந்த முழு பாடலையும் ஹம்மிங் செய்துவிட முடியும். ஆனால் முழு பாடலையும் வரிக்கு வரி அவனால் ஒப்புவிக்க முடியாது. அதற்கு நினைவுத்திறன் இருக்காது. ஆக ஒரு பாடலை தூக்கி நிறுத்துவது என்பது இசை என்பதை மறுக்க இயலாது. அதற்காக நாம் இளையராஜா என்கின்ற ஒரு சுயநலவாதிக்கு சார்பாக பேசுவதாக எண்ணிக்கொள்ள வேண்டாம். இளையராஜா என்பவர் இசை ஞானி என்கின்ற வரையில், இசையமைப்பாளர் என்கின்ற வரையில் அவரை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஒரு கலைஞன், அவ்வளவுதான். ஆனால் தனிப்பட்ட முறையில் இளையராஜா என்கின்ற ஒரு நபர் ஒரு வியாபாரி, பணத்துக்காக தன்னுடைய இசையை விற்கின்ற ஒரு வியாபாரி. மற்ற இசையமைப்பாளர்கள் நேர்மையாக இருந்தார்கள். ஆனால் இந்த இசையமைப்பாளர் இளையராஜாவிடம் அந்த நேர்மை என்பது துளியும் இல்லை என்பது பிரசாத் ஸ்டுடியோ இடத்திற்காக அவர் போராடிய விதமே அவருடைய குணநலத்தை, அவர் எத்தனை பெரிய சுயநலவாதி என்பதை, ஆக்கிரமிப்பாளர் என்பதை, பேராசை கொண்டவர் என்பதை நிரூபிக்க போதுமானது. ஆகவே இளையராஜா குறித்த இந்த விமர்சனங்கள் போதும். அவரை ஒரு இசையமைப்பாளராக மட்டுமே ஏற்றுக்கொள்வோம். மற்றபடி தனித்து அவரை பார்ப்போமானால் அவருக்கு எந்த விதமான அருகதையும் இல்லாத ஒரு மனிதர். நல்ல மனிதன் என்று சொல்வதற்கு கூட அருகதையற்றவர் இளையராஜா. ஒரு சமுதாயத்தில் சில நற்குணங்கள் இருக்க வேண்டும். அந்த நற்குணங்களில் எதையும் பெறாதவர் இளையராஜா. வெறும் இசையமைப்பாளர், அவ்வளவுதான். அவரை அப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் வைரமுத்து என்கின்ற மனிதரை நாம் அப்படி எடுத்துக்கொள்ள முடியாது. அவர் சமூக செயற்பாடுகளில் சிற்சிலவற்றில் தன்னுடைய பங்களிப்பை கொடுத்திருப்பவர். யாரேனும் பத்தாம் வகுப்பில் முதல் மதிப்பெண் எடுக்கிறார்களா, அவர்களை வாழ்த்துவது, வரவேற்பது, அவர்களுக்கு பரிசளிப்பது என்கின்ற வகையில் கூட அவருடைய உணர்வுகள் மெச்சத்தகுந்தது, பாராட்டத்தக்கது. மற்றவர்களுக்கு உந்துதலாக, ஊன்றுகோலாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த உவகை, அந்த வேட்கை சமூகத்தில் ஒரு பங்களிப்பாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு முனைப்பு அவரிடம் இருக்கிறது. அந்த வகையில் அவரை நாம் வரவேற்கலாம். இது நல்லது, இது கெட்டது என்பதை எடுத்துச் சொல்லக்கூடிய ஆண்மை அந்த வைரமுத்து அவர்களிடம் இருக்கிறது. ஆனால் இதில் எதிலும் ஈடுபாடற்ற ஒரு மனிதர் இளையராஜா. ஆகவே இளையராஜா என்கின்ற ஒரு இசைக்கலைஞனை நாம் ஏற்றுக்கொள்வோம். இளையராஜா என்கின்ற மனிதர் சமூகத்திற்கு எந்தவித பயனுமற்ற ஒரு குப்பை என்பதையும் நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அந்த வகையில் வைரமுத்து கூறியதில் நான் மாறுபடுகிறோம். இசை முக்கியத்துவம் பெற்றது, மொழி அல்ல. இசைக்கு மொழி அவசியமில்லை. ஆனால் அதே நேரத்தில் சமூகத்துக்கு இளையராஜா அவசியமில்லை, வைரமுத்து போன்ற மனிதர்கள் அவசியம் என்பதை நாம் இங்கே பதிவு செய்கிறோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள், எங்கள் வீடியோஸ் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.